Friends, welcome to Glad Fashions. நீ Glad Fashionல நிறைய பேர் கேட்டிருந்தது Bhagalpuri sarees. So திரும்பவும் நமக்கு வந்து ரீஸ்டாக் வந்திருக்கு. இன்னைக்கு நல்ல அழகான டார்க் கலர்ஸ்ல சாமிங் டிசைன்ல வந்திருக்கு பாருங்களேன். நல்ல ஒரு டார்க் க்ரீன், பாட்டில் கிரீன், ரெண்டு பக்கமும் இதே மாதிரி பார்டர். புதுசாக பார்க்குறவங்களுக்காக சொல்கிறேன், இந்த Bhagalpuri sarees வந்து நல்ல ஒரு light weight poly cotton sarees. சாரியோட முந்தி பாருங்களேன், இதான் வந்திருக்கு சாரியோட முந்தி. செம சூப்பராக இருக்குது. வித் ப்ளவுஸ் வரும். நான் ஆக்சுவலாக இன்றைக்கி ப்ளவுஸ் போடல. ப்ளவுஸ் இல்லாமே இந்த saree கட்டலாம் அப்படிங்கிறது தான் உங்களுக்கு மேட்ச் பண்ணி நான் கட்டியிருக்கேன். ஏன்னா வந்து இந்த saree with ப்ளவுஸோட லென்த் வந்து 6 மீட்டர்ஸ் தான். நான் கொஞ்சம் குண்டாக இருக்கிறவங்க சாரீக்கு வந்து நீங்கள் ப்ளவுஸை கட் பண்ணாமல் இந்த மாதிரி பிளெயின் ப்ளவுஸ் கூட நீங்கள் போட்டுக்கோங்க, ஓகேங்களா? சாரியோட கலர்ஸ் எல்லாமே ரொம்பவே அட்டாசமாக இருக்குது. நல்ல ஒரு டார்க் நவாப்பழ கலர். இதான் வந்து ஃபுல்லாக வந்து அழகான லீஃப் டிசைன் கொடுத்துருக்காங்க. இதான் உங்களுக்கு ப்ளவுஸு. சாரியில் ப்ளவுஸ் வரும். அதாவது 6 மீட்டர்ஸ் தான் இருக்குது. உங்களுக்கு வேணுங்கிறவங்க கட் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா இதை வந்து உள்ளே வச்சு நீங்கள் கட்டிக்கிட்டேலாம் பிளைன் ப்ளவுஸ் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி பிளைனாக போட்டு நீங்கள் வந்து மேட்ச் பண்ணிக்கலாம். இதுதான் நான் இன்றைக்கி இந்த மாதிரி போட்டு காமிச்சிருக்கேன். சாரியோட முந்தி பாருங்கள், இதான் வந்து உங்களுக்கு சாரியோட முந்தி. மொத்தம் 8 கலர்ஸ் வந்திருக்கு. எப்போவுமே Bhagalpuriனோடனே போட்டாலே உடனே நமக்கு சோல்ட் அவுட் ஆயிரும். ஸோ பார்த்துட்டு உங்கள் ஆர்டர்ஸை 310 ரூபா. ஏன்னா ஆடிக்காக நம்ம வந்து 330 ரூபா கொடுத்தது இந்த மந்த்து மட்டும் நம்ம வந்து 310 ரூபாய்க்கு நம்ம கொடுக்குறோம். ஸோ ஆர்டர்ஸை பார்த்துட்டு உடனே வெப்சைட்டில் உங்கள் ஆர்டர் வந்து ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. அழகான வந்து இந்த காஃபி ப்ரௌன் சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த கலர் இது. இந்த மாதிரி ரெண்டு பக்கம் பார்டர். இது வந்து உங்களுக்கு ப்ளவுஸு. இதான் வந்து முந்தி. நெக்ஸ்ட் கலர் பாருங்கள், அழகான நேவி ப்ளூ கலரில் ஒரு light lavender colour shade. Leaf ஃபுல்லாக லைட் லாவெண்டர் கலர். எல்லாமே நல்லா வந்து உங்களுக்கு பிரைட் லுக்காக இருக்குது. இது வந்து உங்களுக்கு ப்ளவுஸு. இது வந்து முந்தி. கலர் பாருங்கள், ஒரு மாதிரி பிங்க் வித் மெரூன். மெரூனில் பிங்க் கலரில் அந்த லீஃப் டிசைன் இருக்குது. சாரியோட ஃபுல் வியூ. முந்தி இது வந்து உங்களுக்கு சாரி இதான் முந்தி. இது வந்து உங்களுக்கு ப்ளவுஸு. கலர் பாருங்க, ப்ளூலேயே வந்து நிறைய ப்ளூ உண்டு. இது ஒரு விதமான ஒரு ப்ளூ, ராமர் ப்ளூ சொல்லுவாங்க அந்த மாதிரி. இது வந்து உங்களுக்கு ப்ளவுஸு. சாரியோட முந்தி. இதுவும் க்ரீன் தான். பார்த்தீங்கன்னா இது நல்லா டார்க் க்ரீன். நானும் ஒரு க்ரீன் கட்டியிருக்கேன், அதுவும் ஒரு க்ரீன் தான், இது ஒரு க்ரீன் தான். ப்ளூ க்ரீன்லேயே வந்து டிஃப்ரெண்ட் க்ரீன்ஸ் இருக்குது. இது வந்து உங்களுக்கு ப்ளவுஸு. இது வந்து உங்களுக்கு முந்தி.
Saree பார்த்தீங்கன்னா நான் ஓப்பன் பண்ணல, இங்கே பாருங்கள், நான் கட்டியிருக்க அதே சேம் saree தான். இதுக்கு வேணால் உங்களுக்கு ப்ளவுஸ் காமிச்சிடுறேன். ஏன்னா நான் வந்து ப்ளவுஸ் ஓப்பன் பண்ணல பாருங்க. இதான் ஃபுல் வியூ உங்களுக்கு. இதான் உங்களுக்கு ப்ளவுஸ், இந்த சாரியோட ப்ளவுஸு. இப்போ எல்லா கலர்ஸையுமே நம்ம ஓப்பன் பண்ணி காமிச்சாச்சு. இங்கே பாருங்கள், அழகான டார்க் ப்ரௌனில் அழகான லைட் வந்து ஒரு எல்லோ, லெமன் எல்லோ சொல்லுவோம்ல, இதான் உங்களுக்கு சாரியோட ஃபுல் வியூ. ப்ளவுஸு, சாரியோட முந்தி இதாக இருக்கு பாருங்க, இதான் முந்தி. ஸோ 8 கலர்ஸையும் ஓப்பன் பண்ணி காமிச்சாச்சு. நீங்கள் உடனே உங்கள் ஆர்டர் வந்து www.gladfashions.comங்கிற வெப்சைட்டில் போய்ட்டு ப்ளேஸ் பண்ணுங்கள். இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். அதுவும் இந்த ஆடி மாதத்தில் இந்த ஆஃபரெல்லாம் மிஸ் பண்ணாதீங்க, ஓகேங்களா? பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் கிளாட் ஃபேஷனையும் akb kitchen subscribe பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.